நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்ற குறள்படி நோய் ஏன் வருகிறது, எப்படி வருகிறது, அதற்கான தீர்வு என்ன என்பதை சித்தர்கள் பாடல்களை ஆராய்ந்து உருவாகி நம்மை நமக்கே மருத்துவராக்கும் இந்த நாடி மருத்துவ புத்தகம் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு டயல் செய்யவும்.
விழிப்புணர்வு வணக்கம். மனிதவள மேம்பாட்டு பயிற்சியாளர், இறைநிலை மருத்துவர் இ பி இமயவரம்பன். இன்றைக்கு தூக்கம் வருவதற்கான நுட்பங்கள் குறித்து உங்களுடன் செய்தியை ப பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த அடிப்படையில் தூக்கம் வராமல் இருப்பதற்கான காரணம் என்ன என்று முதலில் பார்க்கலாம். தூக்கம் வர வேண்டுமென்றால் உணவு இரவு எட்டு மணிக்குள்ளே எடுத்து பழகிட்டே வந்தோம்னா தூக்கம் வருவதில் உள்ள தடைகள் நீங்குவதை பார்ப்பீர்கள். இரண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த தூங்குற வரைக்கும் மொபைல் பார்க்குறது, தூங்குற வரைக்கும் டிவி சீரியல் பார்க்குறது, இரண்டும் தூக்கத்தை வரவிடாமல் செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதனால் எப்போ இருந்தாலும் தூங்குவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக இந்த விஷயங்களிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துவிட்டால் இரவில் தூக்கம் நன்றாக வர ஆரம்பிக்கும். சிலருக்கு மனதில் குழப்பமான நிலைகள் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் அவங்க புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு மலர் மருத்துவத்தில் ரெஸ்கியூ ரெமெடி என்று சொல்லக்கூடிய ஒரு மருந்து கிடைக்கும். அதை வாங்கி கால் டம்ளர் தண்ணியில் ஒரு மூணு சொட்டு தண்ணி மூணு சொட்டு விட்டு குடிச்சிட்டு வந்தாங்கன்னாவே அந்த நிலை மாறுவதற்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும். இதை தாண்டி நம்முடைய உடலில் இரண்டு மந்திர புள்ளிகள் இருக்கின்றன. அந்த மந்திர புள்ளிகளை ஒரு இருபத்தோரு முறை அழுத்தி விடுவதன் மூலமாக இரவில் தூக்கம் வருவதற்கான வாய்ப்பாக இருக்கும். இது தூங்குவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியும் செய்யலாம், அல்லது தூங்குறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடியும் செய்யலாம். எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். செய்வதன் மூலமாக நல்ல தூக்கம் வருவதற்கான ஒரு வழியாக அமையும். இதை வந்து நான் காட்டுறேன் பாருங்க. அப்படியே உங்கள் சுண்டு வரல தடவிட்டே வந்தீங்கன்னா இந்த காரை எலும்புன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு புள்ளி, இந்த இடத்துல வரும் இந்த புள்ளி. இன்னொரு புள்ளி உங்களுடைய கையை விரலை வச்சிங்கன்னா மூணு விரல் இந்த கிரீஸ்லேருந்து வச்சிங்கன்னா மூணு விரல் தள்ளி வரக்கூடிய இந்த நடுவில் வரக்கூடிய இடம். இப்போ நான் அந்த ரெண்டு இடத்தையும் என்னால் கையில் வச்சு அழுத்த முடியும். இப்படி அழுத்தி விடுறது, ரெண்டு விரலையும் வச்சே அழுத்தி விடுறது. ஒரு இருபத்தி ஒரு முறை அழுத்தி விடுவதன் மூலமாக நிம்மதியான ஒரு தூக்கம் வருவதற்கு ஒரு மிகப்பெரிய வா வாய்ப்பாக அமையும் என்ற தகவலை பதிவிட்டு நாளை வேறொரு அற்புத தகவலுடன் தொடர்பு கொள்கிறேன். என்னுடைய பர்சனல் சேனல் இமயவரம்பன்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்குது, வேணுங்கிறவங்க போய் பார்க்கலாம். பயிற்சி வகுப்புகள் குறித்த விவரங்கள் தெரிய விரும்புபவர்கள் king of gem dot com அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஏராளமான பயிற்சி வகுப்புகள் ஒவ்வொரு வாரமும் நடத்தப்படுகிறது என்ற தகவலையும் பதிவிட்டு வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.